என் அன்பு பிள்ளையே, ஏமாற்றங்கள், விரக்தி என எதிர்மறையாய் சூழ்கின்றது என்று நினைக்கிறாயா? கவலை கொள்ளாதே. இருளில் இருந்து தான் உதயம் பிறக்கும். அதை போலவே நேர்மறை தெரிவது உன்னிடத்தில். பௌர்ணமி, அமாவாசை என இரண்டுமே உலக மனிதனின் வாழ்க்கையை சொல்லும் மிகப்பெரிய உதாரணம். பௌர்ணமியில் இருந்து அமாவாசை வருகிறதா அல்லது அமாவாசையில் இருந்து பௌர்ணமியா என்று நிர்ணயித்து சொல்ல முடியாது. இரண்டுமே ஒரே கால கணக்குத்தான். வளர்ப்பிறை, தேய்பிறை என்று. அவற்றைப் போலவே மனிதன் முன்னேறுகின்ற காலமும் இருக்கும், சறுக்குகின்ற காலமும் இருக்கும். இரண்டும் காலங்கள் நிர்ணயிக்கப்பட்ட விதி. அதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கிறது. உன் வலிகள் கண்டும் நான் எப்படி அதை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பேன்? எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. உன் நம்பிக்கையும் பொறுமையும் தான் வாழ்க்கையை வெற்றி என்னும் திசையில் பயணிக்க வைக்கும். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாய். எல்லாம் நன்மைக்கே குழந்தையே. புண்ணியம் தேடி கோவில் செல்வதை விட பிறர் மனதை காயப்படுத்தாமல் வாழ்ந்தாலே பாவமின்றி நிம்மதியாக வாழலாம் குழந்தையே. இன்று நீ பிறருக்கு செய்வதை நாளை பிறர் உனக்கு செய்வார்கள். வாழ்க்கை ஒரு வட்டம், இதுவே உண்மை. பழகுபவர்கள் தந்துவிட்டு போகும் பரிசு வலியாக இருக்கலாம். அதுவே உன் வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்ல வழியாகவும் இருக்கலாம். வருந்தாதே. எவ்வளவு வயதானாலும் வாழ்வில் ஒரு கஷ்டம் வரும்போது மனம் உடனே தாயைத்தான் தேடுகிறது. இவ்வுலகில் எதிர்பார்ப்பில்லாத ஒரே அன்பு அம்மா மட்டுமே. நம்மிடம் உண்மையாக இல்லாத எந்த உறவுக்காகவும் இறங்கி சென்று நம் மதிப்பை நாமே குறைத்து கொள்ளக்கூடாது குழந்தையே. பொய்யாக இருந்து நல்ல பெயர் வாங்குவதை விட உண்மையாக இருந்து கெட்ட பெயர் வாங்குவது எவ்வளவோ மேல். உன்னைப் போல் ஒருவனை காண்பது முடியாத ஒன்று. இருந்தும் நீ ஏன் வேறு ஒருவனைப் போல் வாழ நினைக்கின்றா? நீ நீயாக இரு. நிம்மதியால் செதுக்கப்பட்ட உன் இதயம் பல துன்பங்கள் பதம் பார்த்த பின்னும் இன்று வரை துடித்துக் கொண்டிருக்கின்றது என்றால் எங்கோ ஓர் இடத்தில் உனக்கான வெற்றியை இறைவன் நிர்ணயித்து வைத்துள்ளான் என்று அர்த்தம். கலங்காதே. அழகான சிரிப்பை தொலைத்துவிட்டு 1000 ஆண்டுகள் வாழ்ந்து என்ன பயன்? எது நடந்தாலும் கண்கள் அழுதாலும் உதட்டோறும் சிரிப்பு இருக்கட்டும் குழந்தையே. துன்பத்தில் சிரிப்பது தான் நம்பிக்கை. விதி 1000 கதவுகளை மூடினாலும் முயற்சி ஒரு ஜன்னலையாவது திறக்கும். முடங்கி விடாதே. தொடர்ந்து முயற்சி செய். துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். கடந்த காலத்தை பற்றி அதிகமாக யோசிக்காதே குழந்தையே. அது என்ன உணர்த்திவிடப் போகின்றது? நிகழ்காலத்தில் கவனமாயிரு என்பதை தவிர விழாமலே வாழ்ந்தோம் என்பதல்ல பெருமை.
விழும் போதெல்லாம் எழுந்தோம் என்பது தான் வாழ்வின் பெருமை. உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது. யார் நேசித்தாலும் வெறுத்தாலும் நாம் நாமாக இருப்போம். உன்னை குறை சொல்ல இங்கு யாரும் உத்தமர் இல்லை. உன்னை விமர்சிக்க இங்கு யாருக்குமே தகுதி இல்லை. நீ நீயாக இருக்கும் வரை யாருக்கும் அஞ்ச வேண்டிய அவசியமும் இல்லை தங்கமே. எது கிடைக்கிறதோ அதை மனதார ஏற்றுக்கொள். இங்கு எதுவுமே கிடைக்காதவர்கள் ஏராளம் என்பதை புரிந்து கொள். உன்னை அழ வைத்தவரை நான் பார்த்துக் கொள்கின்றேன். கலங்காதே தங்கமே. என்றும் தர்மமே வெல்லும். எல்லாம் இருந்து போராடுவது வெற்றியாகாது. எதுவுமே இல்லாமல் தனியாக போராடி வெற்றி காண்பதே வெற்றி. சிலரிடம் நாம் நெருங்காமல் இருப்பதற்கு காரணம் விருப்பம் இல்லாமல் இல்லை, பட்டதே போதும் என்பதால் தான். சிரித்துக்கொண்டே கடந்துவிடு. உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை கலங்க வைத்தவர்களையும் தான். உன் வளர்ச்சியை தடுக்க நினைப்பவர்கள் உன்னை கூர்மையான வார்த்தைகளால் பேசுவார்கள். அதனால் மூலையில் முடங்கி விடாதே. தன்னம்பிக்கையோடு அவர்களை எதிர்கொள். வெற்றி உனதே. மனம் உடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு மிக அதிகம் குழந்தையே. அதை மனிதர்களிடம் காட்டுவதை விட நீ வணங்கும் இறைவனிடம் காட்டிவிடு. எப்போதும் சிரித்து வாழ். பிரச்சனைகளே இல்லை என்பதற்காக அல்ல, இருக்கும் பிரச்சனைகளை விட நீ வலிமையானவன் என்பதற்காக. சந்தோஷத்தில் வாழ்கின்றோம் என்பதை விட நாம் எல்லாவற்றையும் சமாளித்துக் கொண்டு வாழ்கின்றோம் என்பதே நிதர்சனமான உண்மை. கடைசி வரை நம்பிக்கையை இழக்காதே. ஏனெனில் கடைசி வரியில் கூட உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம். அடுத்த வரை பல முறை எடை போடும் மனிதர்கள் ஒரு முறை கூட தன்னை எடை போட்டு பார்ப்பதில்லை. அப்படி பார்த்திருந்தால் யாரையும் குறை சொல்ல மனம் வராது. எல்லாம் நன்மைக்கே என்ற வார்த்தை எதையும் கடந்து போக வைக்கும். எவ்வளவு கோபம் வந்தாலும் வார்த்தைகளை மட்டும் விட்டுவிடாதே. அடிகளை விட அது தரும் வலிகள் அதிகம் குழந்தையே. பிறகு எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் அந்த காயம் ஆறவே ஆறாது. சந்தோஷம் என்பது பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையை வாழ்வதில் அல்ல, எவ்வளவோ பிரச்சனைகள் வந்தாலும் சமாளித்து வாழ்வதில் தான் உள்ளது. வாழ்க்கையில் இருக்கும் வலிகள் மற்றும் கஷ்டங்களை கடந்துவிடு. போனதெல்லாம் போகட்டும், வரும் பொழுது நல்லதாக அமையட்டும். தேவைகள் என்பது தீர்வதில்லை குழந்தையே. எதுவும் முடிவு அல்ல, எல்லாமே அடுத்த நல்லதிற்கான தொடக்கமே. மகிழ்ச்சியுடன் இரு, நலமுடன் வாழப் போகின்றாய். இனி வரும் காலம் உனக்கு ஜெயத்தை கொடுக்கப் போகின்றது. நீண்ட நாட்களாக நீ ஏங்கி வேண்டியது உனக்கு இப்போது கிடைக்கப் போகின்றது. இனி ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்க துவங்கும். கவலைப்படாதே. உன் வாழ்வில் விரைவில் அற்புதத்தை நிகழ்த்தியே தீருவேன். என் பரிபூர்ண ஆசிர்வாதம் என்று உனக்குண்டு தங்கமே. நீ நன்றாக இருப்பாய். நீ மற்றவருக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு நீ ஆறுதல் இல்லாமல் இருக்கின்றாய். உனக்கு ஆறுதலாக உன் saiappa நான் என்றும் இருப்பேன். தங்கத்தின் முன் மரத்திற்கு மதிப்பு இல்லை. ஆனால் நீரில் மூழ்கும் போது நீ மரத்தை பிடித்துக் கொள்வாய், தங்கத்தை பார்க்க கூட மாட்டாய். தேவைப்படும் போது தான் பொருளின் மதிப்பு புரிகிறது. உன் கெட்ட காலங்கள் விலகும். உனக்கு வழி தந்தவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டும் காலம் வந்துவிட்டது தங்கமே. வருங்காலம் சிறப்பானதாக இருக்கும். கலங்காதே. நீ முயற்சி செய்தும் உனக்கு தேவையானது நடக்கவில்லை என கவலைப்படாதே. உன் முயற்சிக்கான பலன் இனி ஒவ்வொன்றாக கிடைக்கும். இந்த saiappa நான் கிடைக்க செய்வேன். நம்பிக்கையோடு முயற்சி செய். உனக்கான வெற்றி கிடைக்கும். நீ நினைக்கும் அனைத்தும் நடக்கும். நீ உயர்நிலையை அடைய எடுக்கும் முயற்சி வெற்றி பெறும். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது தங்கமே. இனி உன் வீட்டில் சுபகாரியங்கள் ஒவ்வொன்றாக நடக்கும். அன்பு குழந்தையே, நீ தவறிழைத்திருந்தால் அது தெரியாமல் செய்த தவறாக இருக்கும் பட்சத்தில் கலக்கம் கொள்ளாதே. ஏனெனில் அந்த மனமே உண்மையான மன்னிப்பை நாடும். நம்பிக்கை என்னும் அச்சாணியாக என்னை உன் மனதில் நிறுத்து. பொறுமையாய் வாழ்ந்து வா. உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கின்றேன். என்னை சரணடைந்து உன்னை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ என் மீது முழு நம்பிக்கை வை தங்கமே. உன் பாரம் மட்டுமல்ல, உன் பாவத்தையும் நான் சுமக்க தயாராக இருக்கின்றேன். கவலைப்படாதே. உன்னை வெறுத்தவர்களுக்கு நன்றி சொல். ஏனெனில் அவர்கள்தான் உன்னை எனக்கு மிகவும் நெருக்கமாக அனுப்பி வைத்தவர்கள். உனது காயத்தை குணப்படுத்த நான் உள்ளேன். கலங்காதே. நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பு ஜொலிக்கப் போகின்றாய். சந்தோஷமாக இரு. உனக்கு மட்டும் சொந்தமான பொருளை மீட்டு அதை உன்னிடமே ஒப்படைப்பேன். பிறர் கைக்கு செல்ல அனுமதிக்க மாட்டேன். என் வாக்கு என்றும் பொய்த்ததில்லை தங்கமே. நீ கோபம் கொள்வதினால் எதுவுமே மாறப்போவது இல்லை. அமைதியாக இரு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் நாமத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டே இரு. உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கின்றது தங்கமே. உனது மிகப்பெரிய கோரிக்கையை நிறைவேற்றப் போகின்றேன். கலங்காதே. உன் மனசோர்வு முடிவுக்கு வரும். என் துவாரகா மாயிக்கு வா. என்னுடன் பேசு. பூக்கள், இலைகள், இனிப்புகள் போன்றவற்றை உங்களுக்கு வழங்கும் ஒரு நபர் மூலம் நீங்கள் என் தரிசனத்தை பெறுவீர்கள். நம்மை குறை கூற இங்கு யாரும் நிறைவானவர்கள் இல்லை குழந்தையே. ஷீரடியில் சிரம் தாழ்த்தி உன்னை வணங்கும் நாளை சீக்கிரம் கொடுப்பா. அருமருந்தான அன்னதானத்தை அள்ளி உண்ணும் நாளை அவசியம் கொடுப்பா என்று என்னையே வணங்கி நிற்கும் உன்னை விரைவில் ஷீரடிக்கு வரவழைக்கப் போகின்றேன். உனது விருப்பங்களை மறந்துவிட்டேன் என்று யோசிக்கின்றாயா? அதற்கான காலம் வரும் வரை சற்று காத்திரு. அதுதான் உனக்கு நல்லது. நம்பிக்கையுடன் பொறுமையாக இரு. நல்லது நிச்சயம் நடந்தே தீரும். கலங்காதே தங்கமே. பொறுமை என்பதை நீ ஆயுதமாக கொண்டு எந்த செயலில் இறங்கினாலும் உனக்கான வெற்றி நிச்சயம். எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அவர்களை வியக்கும் வண்ணம் பல வழிகளை நான் திறப்பேன். என்னை சரணடைந்தவனை மாயை ஒன்றும் செய்யாது.
என் வார்த்தைகளில் நம்பிக்கை வை. நன்மையே நடக்கும். தீராத பிரச்சனை என்று எதுவும் இல்லை. துணிந்து செயல்படு. துணைக்கு நான் வருகின்றேன். உன் குடும்பத்தை உயர்ந்த நிலையில் கௌரவமாக வாழ வைக்கும் அளவிற்கு உனக்கான நல்ல எதிர்காலத்தை அமைத்து கொடுத்து உன்னை உச்சத்தில் வாழ வைப்பேன். மனதை ஒருநிலைப்படுத்த பழகிக்கொள். அலைப்பாயும் மனதால் எந்த செயலையும் முழுமையாக செய்ய இயலாது. எதிலும் உறுதியான நம்பிக்கை கொள்ளும் போது மனம் ஒருநிலைப்படும். வெற்றி உனதே தங்கமே. உனக்கானது உன்னை விட்டு என்றும் போகாது. நீ கவலைப்படாதே. என்னை மீறி போகவும் போகாது. நான் உனக்கு உறுதியளிக்கின்றேன். கலங்காதே. நீ செல்லும் இடமெல்லாம் இந்த Sai துணையாக வருகின்றேன். இன்று இவ்விதம் கஷ்டப்படுவதால் யாரையும் நொந்து கொள்வதில் அர்த்தமில்லை செல்வமே. இது வலிமை வாய்ந்த வினைப்பயனின் ஆளுமை. இதை உடை தெரிந்து விரைவில் வெற்றி பெற இடைவிடாமல் என் நாம ஜபம் செய். என் கண்ணின் மணியே, நீ அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளை உனக்காக நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். இப்போது நீ அனுபவித்துக் கொண்டிருப்பது அதன் சிறு பகுதியே என்பதை புரிந்து கொள். சிறிது காலம் வலிகளை பொறுத்துக்கொள் தங்கமே. கூடிய விரைவில் பூரண விடுதலை அளிப்பேன். என் வைரமே, உன் தந்தை நான் இருக்க கலக்கம் ஏன் உனக்கு? நல்லதோ கெட்டதோ எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதை தீர்க்கமாக உணர்ந்து கொள். முடிந்தால் தாங்கிக் கொள். இல்லையேல் என் பாதங்களில் சுமத்திவிடு. எதுவும் நிரந்தரம் இல்லை. எல்லாம் ஒரு நாள் மாறும். நான் மாற்றுவேன். பொறுமை கொள் தங்கமே. உன்னை அவமதித்தவரைக் கண்டு ஒருபோதும் விரக்தியடையாமல் இரு. நீ அவர்களை அதிர்ச்சியடையும் அளவிற்கு அசாதாரண சக்தியுடன் வளர்ந்து அவர்கள் முன்வந்து நிற்பாய். இதோ நான் உன் வாசலுக்கே வந்துவிட்டேன். உன் கவலைகள் எல்லாம் தீரும் நாள் இந்த நாள். வளர்ச்சி இருக்கும் இடத்தில்தான் இழப்பும் இருக்கும் தங்கமே. கலங்காதே. நீ அமைதியாக வாழ எதையும் விட்டுக் கொடு. உனக்கு துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். துன்பம் வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகின்றது என்ற உண்மையை உணர்ந்து கொள். இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக உன் saiappa நான் இருப்பேன். சந்தோஷமாக இரு. என் நாமத்தை தினமும் பலமுறை உச்சரிக்கும் நீ நன்கு அறிந்து கொள். நான் உன் உள்ளம் முழுவதும் நிறைந்திருப்பவன் என்று. உன் மனக்கவலைகள் அனைத்தையும் அழித்து உனக்கு நல்வாழ்க்கையை நான் அமைத்துத் தருவேன். நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கையை அழகாக மாற்றுவேன். உன் குடும்ப பொறுப்பை நானே சுமப்பேன். இனிமேல் உன்னை கலங்க வைக்க மாட்டேன் தங்கமே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.